அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமாக தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே தொழிலாளர்கள் ஒவ்வொருவரும் அவர்களின் உரிமைகளை பற்றி சென்ற தொடர்களிலே நாம் பார்த்தோம். தொழிலாளர்களுக்கு உரிமைகள் இருப்பதை போன்று சில கடமைகளும் இருக்கிறது. அந்த கடமைகளையும் அவர்கள் சரிவர செய்ய வேண்டும். அது அவர்களுக்கு அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உரிமைகளை முதலாளிமார்களிடம் கேட்டு பெறுவதை போன்று இவர்களும் தொழிலாளர்களும் தங்கள் கடமைகளை முதலாளிமார்களுக்கு சரிவர செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் சரிவர செய்யாமல் ஊதியங்களை பெற்றுக்கொள்வார்களேயானால் மறுமை நாளையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அந்த தொழிலாளர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஒவ்வொரு மனிதர்களும் தனது வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, கௌரவமாக கண்ணியமாக இந்த உலகத்திலே வாழ்வதற்காக அவர்கள் தொழில் செய்வது, பாடுபடுவது அவர்கள் மீது கட்டாய கடமை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் ஜும்ஆ அப்படிங்கிற அத்தியாயத்துல அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில என்ன சொல்கின்றான்? ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வபுத்தகு மின் ஃபதுலில்லா. தொழுகை முடிந்து விட்டால் பள்ளிவாசல்லையே உட்கார்ந்துடாதீங்க. அல்லாஹ் தருவான் அல்லாஹ் தருவான்னு பள்ளிவாசல்லையே உட்கார்ந்துடக்கூடாது. தொழுகை முடிந்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் பறந்து செல்லுங்கள். எதற்காக? வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய அல்லாஹு தரக்கூடிய வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடி செல்லுங்கள் என்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹு சொல்லுகின்றார். அப்ப நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதாரங்களை தேடுவது, தொழில் செய்வது, பணி செய்வது, வேலை செய்வது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கட்டாய கடமை.
ஒரு தொழிலும் செய்யாம இந்த அவர் தருவாரு இவர் தருவாரு, வீட்டு வாடகைக்கு இவரை போய் நம்ம பார்ப்போம், சாப்பாட்டுக்கு அந்த அவரை போய் பார்ப்போம், அடுத்தவர்களின் கையை நம்பி வாழ்வது கூடாது. வியர்வை சிந்தி நாம் உழைத்து சம்பாதித்து அதன் மூலமாக சாப்பிடுவதுதான் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். நாம முதலாளிமார்கள்ட்ட பணி செய்யும் பொழுது ஒவ்வொரு தொழிலாளர்களும் சில கடமைகளை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். தூய எண்ணத்தோடு பணியாற்ற வேண்டும். முதலாளி நம்மள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு இந்த பணியை. ஆசிரியராக இருந்தாலும் பள்ளிவாசல்களிலே பணியாற்றக்கூடிய பணியாளர்களாக இருந்தாலும் தொழிற்சாலைகளிலே பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் அவர்களை நம்பிதான் அந்த பணி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. காலையில பத்து மணிக்கு வகுப்பறைக்குள்ளால் இருக்க வேண்டுமானால் பத்து மணிக்கெல்லாம் வகுப்பறையிலே இருக்க வேண்டும். மாணவர்கள் வருகிறார்களோ வரவில்லையோ, அவருடைய பணி என்ன? பத்து மணிக்கு ஆரம்பமாகும் என்றால் பத்து மணிக்கு செல்ல வேண்டும். மாணவர்கள் வந்தவுடன் அவர் பாடத்தை ஆரம்பிக்க வேண்டும். பாட நேரங்கள்ல வந்து வீண் பேச்சுக்களை பேசுவதோ, அரட்டை அடிப்பதோ, அல்லது தூங்குவதோ, செல்போனை நோண்டிக் கொண்டிருப்பதோ ஒரு ஆசிரியருக்கு அழகல்ல, பணியாளருக்கு அழகல்ல. பணி செய்யக்கூடிய நேரத்துல பணி செய்யாம உட்கார்ந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கிறது, வீண் பேச்சுக்கள் பேசி கொண்டிருப்பது, சக தொழிலாளர்களிடத்திலே அரட்டை அடித்துக் கொண்டிருப்பது, முதலாளி வர்ற மாதிரி தெரிஞ்சா பணிகளை செய்வது, இதுவெல்லாம் அமானிதத்திற்கு மோசடி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அப்ப தூய்மையான எண்ணத்தோடு அந்த பணியாளர்கள் பணி செய்ய வேண்டும். தொழிலை ஒரு வணக்கமாக கருத வேண்டும். தொழில் என்பது ஒரு வணக்கமாக நாம் கருத வேண்டும். வணக்கம் எவ்வாறு கடமையோ அது ஒன்றுதான் தொழிலை ஒரு வணக்கமாக நாம் கருதி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம தொழுகின்ற பொழுது நம்முடைய தொழுகை எவ்வாறு கண்காணித்துக் கொண்டிருக்கிறானோ அது போன்றுதான் நாம கூலிக்காக, சம்பளத்திற்காக, வருமானத்திற்காக ஒரு தொழிலை செய்யும் பொழுதும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த காரியத்தை நாம் செய்தால் அதில் எந்த விதமான தவறுகளும் ஏற்படவே செய்யாது. எனவே நாம் செய்யக்கூடிய நல்ல தொழில்களை ஒரு வணக்கமாக, வணக்கம் எவ்வாறு கடமையோ அதுபோன்று இதுவும் ஒரு கடமை என்பதாக நினைத்து நாம் செய்ய வேண்டும்.
அதே நேரத்தில் பொறுப்போடு செயல்பட வேண்டும். தட்டி கழிக்கின்ற எண்ணத்தோடு அந்த காரியத்திலே நாம் ஈடுபடுவது கூட, முதலாளிமார்களை ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுவது கூட, அவருக்கு நல்ல விதமாக இந்த காரியத்தை நாம் முடித்து கொடுக்க வேண்டும். நம் மூலமாக அவருக்கு நல்ல பெயர்கள் ஏற்பட வேண்டும். இந்த ஸ்தாபனத்திற்கு நல்ல பெயர் ஏற்பட வேண்டும். நாலு பேர் பாராட்ட வேண்டும். அதுக்கு நாம ஒழுங்காக இந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்கள் தொழிலை அவர்கள் என்ன செய்ய வேண்டும், பொறுப்போடு செயல்பட வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அப்ப தூய எண்ணம், அந்த தொழிலை வணக்கமாக கருத வேண்டும், பொறுப்போடு செயல்பட வேண்டும். இவைகள் இருக்குமானால் அந்த தொழில் நாம் பார்க்கின்ற வேலையில் எந்த விதமான தவறுகளும் ஏற்படாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதன் மூலமாக முதலாளி திருப்தி அடைவார், அதிகமான லாபத்தை ஈட்டிக் கொள்வார். அதே நேரத்தில் மன நிறைவோடு அவர் இருப்பார். தொழிலாளர்கள் மீது அன்பு காட்டுவார். ஒரு குறையும் இல்லாம நல்ல விதமா செயல்படுதாரு, மாணவ மாணவிகளுக்கு நல்ல விதமாக கற்றுக் கொடுக்கின்றார். இவரின் மூலமாக மாணவ மாணவிகள் திறமையானவர்களாக உருவாகுகின்றார்கள். நம்ம தொழிற்சாலையிலே தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் தரமாக இருக்கிறது, அதற்கு இவர்கள்தான் காரணம். இந்த மாணவர்கள் திறமையாக இருக்கிறார்கள், அதற்கு இந்த ஆசிரியர் தான் காரணம் என்று அந்த முதலாளிமார்கள் பணியாளர்கள் மீது, தொழிலாளர்கள் மீது தனிப்பட்ட ஒரு அன்பை செலுத்துவார்கள் என்பதிலும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழிலாளர்களின் கடமைகளை குறித்து அதிகமாகவே பேசியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நீண்ட ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. உங்களிலே ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை பற்றி மறுமை நாளிலே அவர் விசாரிக்கப்படுவார். நீ ஒழுங்காக செய்தாயா?
உன்னுடைய உரிமைகளை மட்டும் முதலாளிட்ட கேட்டு பெற்றாய் அல்லவா, அப்ப அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ ஒழுங்காக செய்தாயா என்று அல்லாஹ் கேட்பார். இது அமானிதம். உரிமைகளை கேட்பதும் அமானிதம், கடமைகளை சரிவர செய்து கொடுப்பதும் அமானிதம். பத்து மணிக்கு வர வேண்டிய நபர் பன்னெண்டு மணிக்கு வராரு, ஆறு மணிக்கு வேலையை விட்டு இறங்குறவர் நாலு மணிக்கே இறங்கிறதாரு. இது வந்து அமானிதத்திற்கு மோசடி. இந்த மாதிரி முதலாளிமார்கள் நூறு ரூபா கூலி பேசி ஐம்பது ரூபா கொடுத்தா இவர் வாங்குவாரா? அதை போன்றுதானே பத்து மணினா பத்து மணிக்கு உள்ளே இருக்கணும், ஆறு மணி வரைக்கும் அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் உள்ளே இருக்கணும். அதுக்கு மேலதான் அந்த தொழிற்சாலைகளை விட்டும் பணி செய்யக்கூடிய இடங்களை விட்டும் அவர் வெளியேற வேண்டும். தாமதமா வர்றது, சம்பளத்தை மட்டும் ஒழுங்கா வாங்குறது, இது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரு இந்த கருத்து உள்பட சில செய்திகளை நமக்கு பரிமாறிக்கொள்வார்கள். அப்ப குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, தங்கள் பொறுப்புகளை பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வல் அபுது, ஒரு பணியாளர், ராயின், அவர் பொறுப்புதா பொறுப்புதாரி, அலா மாலி செய்யிதிஹி, அவருடைய எஜமானருடைய பொருளாதாரத்தின் மீது இவரை நம்பிதான் ஒப்படைச்சிட்டு அவர் வெளியே போயிருவார். கடையை பார்த்துக்க, தொழிற்சாலையை பார்த்துக்க, இந்த பணியை ஒழுங்கா செஞ்சிரு அப்படின்னு முதலாளி தொழிலாளியிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு, பொருளாதாரத்தை ஒப்படைத்து விட்டு அவர் வேறு எங்காவது தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்று விடுவார். அப்ப இவர் என்ன செய்யணும்? பணியாளர் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதில் நஷ்டங்கள் வராமல், தோல்வி வராமல், பழுதுகள் ஏற்படாமல், கெட்ட பெயர் ஏற்பட்டு விடாமல் அந்த தொழிலை சரிவர அவர் செய்து முடிக்க வேண்டும். அது அவருக்கு அமானிதம் என்பதாக இந்த ஹதீஸிலே பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப வல் அபுது ராயின் அலா மாலி செய்யிதிஹி, ஒரு பணியாளர் தன்னுடைய எஜமானருடைய பொருளாதாரத்தின் மீது பொறுப்பை சாட்டப்பட்டுள்ளார். வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு, இந்த பொறுப்பை பற்றி மறுமை நாளிலே அவர் விசாரிக்கப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எந்த ஒரு காலகட்டத்திலும் பணியாளர்கள், தொழிலாளர்கள் முதலாளிமார்களை ஏமாற்றுவது கூடாது, ஏமாற்றுவது கூடாது. ஏமாற்றினால் அவர் மூமினாக இருப்பதற்கு தகுதியற்றவர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற நூலிலே இருநூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மன் கஷனா ஃபலைஸ மின்னா, நம்மில் யார் ஏமாற்றுகிறாரோ, பத்து மணிக்கு வந்துட்டு பதினோரு மணிக்கு வர்றது, நான் பத்து மணிக்கே வந்துட்டேனா அப்படிங்கிறது, ஆறு மணிக்கு போறவர் அஞ்சு மணிக்கே வெளியே போயிட்டு நான் ஆறு மணிக்கு தான் போனேன் அப்படிங்கிறது, முதலாளியை ஏமாற்றுவது. அப்ப எந்த விதத்திலும் அந்த பணியாளர்கள் தங்கள் முதலாளிமார்களை ஏமாற்றுவது கூட, எந்த விஷயத்தில் யாரையும் ஏமாற்றுவது கூட. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை ஏமாற்றுவது எவ்வாறு ஹராமோ, தடை செய்யப்பட்டதோ, அதுபோன்று சகோதர சமுதாயத்தவர்களையும் ஏமாற்றுவது கூட. மனிதர்களை மாத்திரமல்ல, ஒரு ஆடு மாடுகளை கூட ஏமாற்றுவது கூட. ஒரு ஆடு பசியோடு வருது, கையில இலைத்தலைகளை நாம் வைத்திருக்கின்றோம், பக்கத்துல வந்தோடனே அந்த இலைத்தலைகளை தூக்கி பிடிக்கிறது. இதெல்லாம் அந்த ஆடு மாடுகளை ஏமாற்றுவது தானே. இப்படி யார் யாரை ஏமாற்றினாலும் ஃபலைச மின்னா, அவர் மூமின் அல்ல, இறை நம்பிக்கையாளர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் தனக்கு தெரியாத ஒரு பணியை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டால் நான் செஞ்சு தாரேன், முடிச்சு தாரேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இவருக்கே அந்த பணியை செய்ய முடியாத, செய்ய தெரியாத. அதாவது ஒரு சட்டை தைக்கவே தெரியாது, காசா போட மட்டும்தான் தெரியும். இந்த சட்டையை துணியை வெட்டி ஒரு சட்டையை ஆக்கித்தான் அப்படின்னா சரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னா அந்த சட்டை உருப்படுமா? துணி நாசமா போயிடாது. அப்ப தனக்கு தெரியாத ஒரு பணி தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டால் இவர் வாயை திறந்து சொல்ல வேண்டும், எனக்கு இந்த வேலை செய்ய தெரியாது, நான் செஞ்சு தரேன். அப்படிதான் நாட்டுல ரொம்ப நடந்துகிட்டு இருக்குது. தகுதி இல்லாதவங்கள்ட்ட பொறுப்புகளை ஒப்படைக்கப்பட்டு, தகுதி இல்லாதவங்கள்ட்ட நாட்டை ஒப்படைக்கப்பட்டு, தகுதி இல்லாதவங்கள்ட்ட ஒரு அதிகாரத்தை ஒப்படைக்கப்பட்டு நாடு எந்த அளவுக்கு சீரழிந்து கிடக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அப்ப தனக்கு தெரியாத ஒரு காரியம், தனக்கு அதை செய்து முடிக்க முடியாது, தனக்கு அந்த தகுதி இல்லை என்று தெரிந்தும் ஒரு பொறுப்பை ஒருவர் ஏற்றுக்கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. அதை தெளிவாக நாம் சொல்லி மறுத்துவிட வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பணியாளர் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் தன்னுடைய முதலாளிக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியாக செய்வாரேயானால் அவருக்கு ரெண்டு கூலி என்று சொன்னார். ஒரு முஸ்லிமான ஒரு பணியாளர் ஒரு தொழிற்சாலையிலே வேலை செய்கிறார். தொழுக நேரம் வருது, தொழுகிறாரு. அதே நேரத்தில் தன்னுடைய முதலாளி தன்னிடத்தில் ஒப்படைத்த அந்த பணியையும் செய்து கொடுக்கின்றார். இவருக்கு ரெண்டு கூலி கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதும் அமானிதம், முதலாளிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொடுப்பதும் அமானிதம். அப்ப ரெண்டு அமானிதத்தை அவர் நிறைவேற்றிய காரணத்தினால் அவருக்கு இரட்டை கூலி, அல்லாஹ்விடத்திலும் கூலி கிடைக்கும், முதலாளியிடத்திலும் கூலி கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்னு மாஜாங்கிற நூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். ஐயுமா அபுதின் மம்லூக்கின், ஒரு பணியாளர், அத்தா ஹக்கல்லாஹி அலைஹி, தன் மீது கடமையாக இருக்கின்ற அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட கடமைகளையும் அவர் நிறைவேற்றுகின்றார். ரமலான்ல நோன்பு வைக்கிறாரு, அதே நேரத்தில் அஞ்சு நேரம் தொழுகிறாரு, முதலாளிக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து கொடுக்கிறார். அப்ப தன் மீது கடமையாக்கப்பட்ட அல்லாஹுடைய கடமைகளையும் நிறைவேற்றுகின்றார். வஹக்க மவாலீஹி, தன்னுடைய மௌலா, தன்னுடைய எஜமானர் தன்னிடம் ஒப்படைத்த பணியையும் அவர் செய்து முடிக்கிறார். இப்படி செய்தால் ஃபலஹு அஜ்ரானி, ரெண்டு அமானிதத்தை நிறைவேற்றிய காரணத்தினால் ரெண்டு கூலி அவருக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இதையும் பணியாளர்கள் செய்து காட்ட வேண்டும். இது அவர்களுக்கு கடமை, அமானிதம். அடுத்து என்ன அப்படின்னா, எந்த இடத்தில் நாம் பணி செய்கின்றோமோ அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆங்காங்கே துப்புவது, சிறுநீர் கழிப்பது, அதே நேரத்தில் காரலை தடவுவது, எச்சிலை தடவுவது, குப்பை கூளங்களை அங்குமிங்குமாக போடுவது, அசிங்கப்படுத்துவது, இதுவெல்லாம் ஒரு பணியாளருக்கு தகுதி அல்ல. தான் செய்ய பணி செய்யக்கூடிய இடத்தை பரிசுத்தமான ஒரு இடமாக, நறுமணம் கமழக்கூடிய ஒரு இடமாக வைத்திருப்பது ஒரு பணியாளர் மீது கடமை, அமானிதம். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தமாக இருப்பது, தான் பணியாற்றக்கூடிய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது பாதி ஈமான், ஈமானுடைய ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ பணி செய்யக்கூடிய இடத்துல குப்பைகளை போடுவதாக இருந்தால் அதற்குள்ள இடங்கள்ல தான் குப்பையை போடணும். சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் அதற்குரிய இடத்திற்கு செல்ல வேண்டும். எச்சில் துப்புவதாக இருந்தால் அதற்குரிய இடம். அங்கனையே துப்புறது, அங்கனையே சிறுநீர் கழிக்கிறது, அங்கனையே குப்பையை போடுறது. அப்ப பணி செய்யக்கூடிய இடம் நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிவிடும். அப்ப அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவும் ஒரு பணியாளருக்கு கட்டாய கடமை என்பதாக, அமானிதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான செய்திகளை வரக்கூடிய தொடர்களிலே பார்த்து கொள்வோம். எதை நாம் பேசினோமோ கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.